It's clear the D M K wants to divide Tamil Nadu from the rest of the country. This is one of the most negative anti-national moves that could have happened. I think there should be, you know, police cases filed against uh, him.
அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து மாறுபட்ட செயல்களை ஒன்றிய அரசு செய்து கொண்டே இருக்குது. அதை பற்றி arnab goswami மாதிரியான பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த சேணம் கட்டிய குதிரை மாதிரி அவங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை அவங்க தலைக்குள்ள வாங்கி வச்சிருக்கிறதை மட்டுமே யூனிவர்சல் ட்ரூத் மாதிரி, பிரபஞ்ச உண்மைகள் மாதிரி நினைச்சுக்கிட்டு அதை தவிர மாற்று கருத்து கொண்டவர்கள் அனைவரையும் அர்பன் நக்சல்னு சொல்ற ஒரு மனநிலையோட இருக்கிறாங்க. அகில இந்திய அளவுல பெறக்கூடிய வாக்குகளின் அடிப்படையில ஆட்சிக்கு வர முடியுது அவங்களால. ஆனா தமிழ்நாடு ஒரே நிலைப்பாட்டுல இருக்குது. டோட்டலி it rejects B J P அப்படிங்கிறது. அதிமுகவும் முட்டாள்தனமான நடவடிக்கைன்னு நேற்று முதல்ல ரியாக்ட் பண்ணதாக நான் பார்த்தேன். எந்த புரிதலின் அடிப்படையில் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. பாஜகவோடு நெருங்கி பழகிய அந்த சகவாசம் காரணமாகவா என்னன்னு தெரியல. பிரச்சனை இல்லாத பிரச்சனைகளை எல்லாவற்றையும் முதன்மையான பிரச்சனைகளை போல சித்தரிக்கிறதுக்கான முயற்சியில தான் தொடர்ந்து திமுகவை எதிர்க்கிற சக்திகள் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு தமிழர் உருவாக்கி கொடுத்ததை நீங்க எப்படி மாத்தலாம் அப்படின்னு கேக்குறாங்க. திடீரென்று அப்படி ஒரு பாசம், அக்கறை அவர்களுக்கு எங்கிருந்து வந்ததுங்கிறதும் தெரியல. உச்சவரம்புக்கு உட்பட்டு தான் வாங்கிய கடன்கள் இருக்குங்கும் போது கடன்களை பற்றி இவர்கள் எப்படி சொல்கிறார்கள்? நூறு சதவீதம் ஜிடிபிக்கு நூறு சதவீதம் வரைக்கும் வாங்குற மாதிரி ஒன்றிய அரசு கடன் வாங்குதே, அதை பற்றி இவர்கள் யாரும் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அது அலாமிங்கான சிச்சுவேஷன் இல்லையா? ஒன்றியத்துல யாரு ஆட்சியில இருக்காங்களோ அவங்களையே நீங்க தேர்ந்தெடுக்கணும், அதுதான் ரெட்டை என்ஜின் வளர்ச்சி. அது இல்லாம நீங்க யாரை தேர்ந்தெடுத்தாலும் ஒண்ணும் நடக்காது உங்களுக்குன்னு பகிரங்கமாக இங்க வந்து பாஜக தலைவர்கள் மிரட்டி இருக்கிறாங்க.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் JenRam அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் ஆசிப்.
தமிழ்நாடு பட்ஜெட் இன்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. பொதுவா பட்ஜெட் தாக்கல் செய்த பிறகு அதில் இருக்கக்கூடிய அம்சங்கள், அது தொடர்பான விமர்சனங்கள் எழுவது அப்படின்றது வழக்கமான ஒன்று. ஆனால் இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்னரே அதனுடைய வடிவம் தொடர்பாக விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது. அந்த வடிவம் அப்படின்னு நான் பேசும் பொழுது ரூபாய் என்பதை குறிக்கக்கூடிய ரூ என்ற அந்த எழுத்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்றது இன்னைக்கு ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாஜக, அவர்களுடைய ஆதரவாளர்கள் எல்லோருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம் நடந்து விட்டதாக அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை எடுத்து போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
உச்சபட்சமாக தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin அவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்ற அளவுக்குலாம் இன்னைக்கு ஒன்றியத்தில் செயல்படக்கூடிய, அதாவது ஆங்கில இந்தி ஊடகங்களை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க இதை எப்படி பார்க்கிறீங்க?
M K Stalin ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நேர்வகையாக அதனுடைய செயல்பாட்டை விமர்சிப்பதற்கு இயலாத ஒரு சூழல்ல நான் இஷ்யூஸ் எல்லாவற்றையும், பிரச்சனை இல்லாத பிரச்சனைகளை எல்லாவற்றையும் முதன்மையான பிரச்சனைகளை போல சித்தரிக்கிறதுக்கான முயற்சியில தான் தொடர்ந்து திமுகவை எதிர்க்கிற சக்திகள் பேசிட்டு இருக்கிறாங்க. திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் தான் வந்து ஒரு ரியல் பிரச்சனைகளுக்கான மாற்று கருத்துக்களை திமுகவிடம் எடுத்து வைக்கிற மாதிரி தெரியுது. கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கிறவங்க தான் முக்கியமான வேறு சில பிரச்சனைகளை முன்வைத்து பேசுவதாக தெரியுது. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே பேசல, மாறாக நான் இஷ்யூஸ் எல்லாவற்றையும் பேசுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. எல்லா காலங்களிலும் நடக்கக்கூடிய குற்றங்களை வச்சுட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்றது, அப்புறம் அலுவலகங்கள்ல இருக்கக்கூடிய சில விஷயங்களை ஹைலைட் பண்ணி நிர்வாகத்துக்குள்ள எப்போதும் இருக்கக்கூடிய விஷயங்களை ஹைலைட் பண்றது, அதுக்கப்புறம் சமூகத்துல இருக்கக்கூடிய பாகுபாடுகளை ஓர் இரவில சரி செய்ய முடியாத பாகுபாடுகள் இருக்கு. அது வந்து நடக்கும்போது சட்டப்படி அதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுக்குது. ஆனால் இது ஏன் நடக்குது உங்க ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சின்னு அப்புறம் எதுக்கு நீங்க நடத்துறீங்க அப்படின்னு அந்த மாதிரி பிரச்சனைகளை முன்னெடுக்கிறது. இந்த மாதிரியான ஒரு போக்கை தான் எதிர் கட்சியில இருக்கக்கூடியவங்க கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்க திமுக அரசு செய்யக்கூடிய வேறு ஏதேனும் தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை நேரடியாக சுட்டி காட்டி பேசுவது அப்படிங்கிறது இல்லாம இந்த மாதிரி நான் இஷ்யூஸை தான் ஹைலைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க இந்த குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது ஒரு விஷயத்த சொல்றாங்க, இந்த ரூ அப்படின்ற ஒரு தமிழ் எழுத்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்றது இந்திய அரசியல் சாசனத்திற்கே எதிரானது. இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் பர பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட முதலமைச்சர் அவர்கள் ஒன்றியத்தால் வழங்கப்பட்ட அந்த சிம்பலை பயன்படுத்தாம ரூ என்ற தமிழ் சொல்லை பயன்படுத்துவது அரசியல் சாசனத்தை மீறி இரு மீறக்கூடிய ஒரு செயல் அப்படின்ற அளவுக்கு குற்றச்சாட்டுறாங்க. ஒன்றியம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த சிம்பல் அப்படின்றது உண்மையிலே வந்து அரசியல் சாசனத்தில் இடம்பெற்றிருக்கிறதா? அதான் ரொம்ப முக்கியமான கேள்வி.
அது கான்ஸ்டிடியூஷன் எப்படி சொல்றாங்க? தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அவருடைய ட்வீட்ஸ் எல்லாத்துலயும் தமிழ்ல போட்டார்னா ரூ அப்படின்னு போடுறாரு, ஆங்கிலத்துல போட்டார்னா ஆர்எஸ் போடுறாங்க. பல கட்சி தலைவர்கள், பல கட்சிகளை சார்ந்தவர்கள், ஈவன் ஒன்றிய அரசுல அங்கம் வகிக்கக்கூடியவர்கள் கூட ஆங்கிலத்தில் எழுதக்கூடிய மடல்கள்ல ஆர்எஸ்ன்னு இருக்கு இருக்கு இருக்கக்கூடும். நான் அதை சரியாக கூர்ந்து கவனிச்சது இல்லை. அந்த சிம்பலை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது கான்ஸ்டிடியூஷனல்லி வேலிடுங்கிறதுக்கு என்ன பொருள் இருக்கு? ஒரு காமன் அடையாளமாக எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறோம். அதுல இன்னும் உச்சகட்டமாக வேறு ஒரு சார்ஜை முன் வைக்கிறாங்க. ஒரு தமிழர் உருவாக்கி கொடுத்ததை நீங்க எப்படி மாத்தலாம் அப்படின்னு கேக்குறாங்க. திடீரென்று அப்படி ஒரு பாசம், அக்கறை அவர்களுக்கு எங்கிருந்து வந்ததுங்கிறதும் தெரியல. அது ஒரு பெரிய பெரிய விஷயமே இல்லை. அதை ஏன் அவங்க வந்து அவ்வளவு தூரம் பெருசுபடுத்துறாங்க அப்படின்னு தெரியல.
நேற்றைய தினம் இந்த இஷ்யூ தொடர்பாக நடந்த விவாதங்கள்ல குறிப்பா வந்து arnab goswami நடத்தின விவாதத்துல அவர் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டிற்கே எதிராக தமிழ்நாடு அரசு செயல்பட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. தமிழ்நாடு அரசுக்குன்னு இறையாண்மை இருக்கின்றது, எதை பயன்படுத்தலாம் எதை பயன்படுத்த வேண்டாம் என்று முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் தமிழக அரசுக்கு இருக்கு அப்படின்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு இதை பயன்படுத்தியதா, இல்ல arnab goswami சொல்வது போல இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரான ஒரு செயலாக இதை பார்ப்பதற்கான ஒரு முகாந்திரம் இருக்கா?
இல்ல, அவங்க எதையெல்லாம் இந்திய இறையாண்மை, எதையெல்லாம் இந்திய ஒருமைப்பாடுன்னு நினைக்கிறாங்கிறதே தெரியல. ஆக்சுவலா ஒரு கான்கிரீட் டேர்ம்ஸ்ல குறிப்பான தன்மையோடு இருக்கக்கூடிய தெளிவாக வரையறுக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து மாறுபட்ட செயல்களை ஒன்றிய அரசு செய்து கொண்டே இருக்குது. அதை பற்றி arnab goswami மாதிரியான பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. இப்போ சமீபத்துல தமிழ்நாடோடு வந்த முரண் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையில பி எம் ஸ்ரீ பள்ளிகள் அதுக்கு நிதி தர முடியாது அப்படின்னு சொல்வது, அந்த நிதி தர முடியாது என்பது எந்த அடிப்படையில் சொல்கிறார்கள், அது அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா அப்படிங்கிற கேள்விக்கு கேள்வியை அந்த பக்கத்துல இருக்கக்கூடியவங்க யாரும் எழுப்ப மாட்டேங்கிறாங்க. பி எம் ஸ்ரீ பள்ளிகள் அடிப்படையில் பிற மாணவர்களிடமிருந்து சில மாணவர்களை வேறுபடுத்தி காட்டுகிறது காட்டுகிற திட்டமாக இருக்கு. அதனால இது ஈக்குவாலிட்டி லா ஆர்டிகிள் பதினாலு, ஆர்டிகிள் பதினஞ்சு இதற்கு எதிரானது அப்படின்னு பி எம் ஸ்ரீ பள்ளிகள், நவோதயா பள்ளிகள் போன்ற பள்ளிகள் வரும்போதெல்லாம் இந்தியால பல பகுதிகளில் இருந்து குரல் வந்துகிட்டே இருக்கு. ஆனா அதை பற்றி இந்த ஊடகவியலாளர்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதை இன்இக்வாலிட்டி அதுல இருக்குங்கிறத கூட ஏற்க மாட்டேங்கிறாங்க. மாறாக ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய அகில இந்திய நடவடிக்கை ஒன்றை தமிழ்நாடு எதிர்க்கிறது அப்படின்னு தான் பார்க்கிறாங்க, அல்லது இடதுசாரிகள் எதிர்க்கிறார்கள் அப்படின்னு பாக்குறாங்க. நவீனத்துவத்துக்கு எதிராக மாட்டு வண்டியில போக சொல்றாங்க அப்படின்னு என்னென்னவோ பேசுகிறார்கள். ஆனா உண்மையிலேயே அது ஒரு இன்இக்வாலிட்டி, மாணவர்களுக்கு இடையில பாகுபாடு காட்டுது அப்படிங்கிற பார்வையே அவர்களுக்கு வர்றதில்லை. ஏன்னா அவங்க வந்து அந்த பாகுபாட்டை ஏற்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள், அது இயல்பானதாக அவங்களுக்கு தெரியுது. அதனால அந்த நவோதயா பள்ளிகள் அப்போ வரும்போதும் பி எம் ஸ்ரீ பள்ளிகள் இப்போ வரும்போதும் ஏற்றுக்கொள்கிறார்கள், தமிழ்நாட்டை குறை சொல்கிறார்கள். அதனால அடிப்படையிலேயே அரசியல் புரிதல்லையே இந்துத்துவ அரசியலை ஏற்றுக்கொண்டவர்களுடைய பார்வைக்கும் நேருவியன் இந்தியாவை, நேரு உருவாக்கிய இந்தியாவை, அவங்க நேரு பேசிய சமத்துவத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொண்ட இந்தியாவை, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படி அதுதான் இந்தியாவோட பண்பு அப்படின்னு சொல்லி நேரு முன்வைத்த இந்தியாவை ஏற்றுக்கொண்டவர்களுடைய அரசியல் புரிதலுக்கும் இடையில பெரிய இடைவெளி இருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் ராகுல் காந்திய மாவோயிஸ்ட்னு, ராகுல் காந்தி அர்பன் நக்சல்னு, ராகுல் காந்தியினுடைய காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கைகள் வந்தால் அதுல வந்து முஸ்லீம் லீகோட வாசனை அடிக்குது அப்படின்னு சொல்றது. இதற்கு பின்னால மாவோயிஸ்ட்
நீங்க நீங்க குறிப்பிட்ட அதே வார்த்தையை arnab goswami பயன்படுத்தி இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எதிராக, தமிழக அரசுக்கு எதிராக. ஒரு அர்பன் நக்சல், மாவோயிஸ்டுகளோடு பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா, அர்பன் நக்சல்கள், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கு.
வடகிழக்கு இந்தியா பகுதியில ஏராளமான இன்சர்ஜென்ஸோட அவ்வப்போது காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாக இருந்தாலும் சரி, பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கிறாங்க, ஒப்பந்தங்கள் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் இந்திய இறையாண்மைக்கு எதிராக போராட்டத்தை ஆயுதம் எடுத்து போராடியவர்களாகத்தான் இருக்காங்க. அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்துறது இந்திய அரசு தான் நடத்துது. காஷ்மீர்ல இருக்க இருக்கிற பிரிவினைவாதிகள் பாகிஸ்தானோடு இணைய வேண்டும்னு சொல்லக்கூடிய பிரிவினைவாதிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி நியூட்ரலைஸ் பண்றாங்க. நியூட்ரலைஸ் பண்ணி மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ள கொண்டு வர முயற்சி செய்யறாங்க. பேச்சுவார்த்தை நடத்துறது இந்திய அரசு தான் நடத்துது. இதெல்லாம் வந்து அவங்க எந்த கணக்குல சேர்ப்பாங்க? சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த சேணம் கட்டிய குதிரை மாதிரி அவங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை அவங்க தலைக்குள்ள வாங்கி வச்சிருக்கிறதை மட்டுமே யூனிவர்சல் ட்ரூத் மாதிரி, பிரபஞ்ச உண்மைகள் மாதிரி நினைச்சுக்கிட்டு அதை தவிர மாற்று கருத்து கொண்டவர்கள் அனைவரையும் அர்பன் நக்சல்னு சொல்ற ஒரு மனநிலையோட இருக்கிறாங்க. அரசியல்
அவர்களோடு கூட பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அந்த அரசு தன்னுடைய இறையாண்மையை பாதுகாக்கணும் அப்படின்னு மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய, இவர்களை விட மிகப்பெரிய எதிரியாக பார்க்க தோன்றுகிறது. அப்படிதானே புரிஞ்சுக்கணும்.
அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய செய்தியை தமிழ்நாடு மூன்று நாடாளுமன்ற தேர்தலிலையும் காட்டியிருக்குது. அவர்களால் அதை புரிந்து கொள்ளவே முடியல, எப்படி நடக்குது இது அப்படிங்கிற அதிர்ச்சியில இருந்தும் ஆய்வில இருந்தும் அவங்களுக்கு சரியான முடிவுகளுக்கு வந்து சேரவே முடியல. ரெண்டாயிரத்தி பதினாலுல ரிஜெக்டட், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிஜெக்டட், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் ரிஜெக்டட். அகில இந்திய அளவுல பெறக்கூடிய வாக்குகளின் அடிப்படையில ஆட்சிக்கு வர முடியுது அவங்களால. ஆனா தமிழ்நாடு ஒரே நிலைப்பாட்டுல இருக்குது, டோட்டலி it rejects B J P அப்படிங்கிறது. அதை அவங்களால சகித்து கொள்ள முடியவில்லை. வென்றெடுக்க வேண்டும் என்பதற்கு பதிலாக முடக்கி விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும்னு நினைக்கிறாங்களோங்கிற சந்தேகம் தான் வருது அவங்க பேசுற பேச்சையெல்லாம் பார்க்கும்போது. அதை ஒட்டி தான் கடைசியாக இப்ப இந்த கடந்த ஒரு வாரம் இரண்டு வார காலமாக தமிழ்நாட்டுக்கு எதிராக டெல்லியிலிருந்து கேட்கக்கூடிய குரல்கள்ல இருந்து அதைத்தான் புரிந்து கொள்ள முடியுது.
சரி, இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டின் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு வைத்துக் கொண்டோம் என்றால், இன்னைக்கு பாஜக அரசு, பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் தமிழ் எழுத்தை பயன்படுத்தியதை எதிர்க்கின்றார்கள் என்ற அடிப்படையில தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டிய எதிர்கட்சி இன்னும் பிற கட்சிகள் அமைதியாக இருப்பதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அவங்க அதிமுகவும் முட்டாள்தனமான நடவடிக்கைன்னு நேற்று முதல்ல ரியாக்ட் பண்ணதாக நான் பார்த்தேன். எந்த புரிதலின் அடிப்படையில் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. அது வந்து உடனடியாக பாஜகவோடு நெருங்கி பழகிய அந்த சகவாசம் காரணமாகவா என்னன்னு தெரியல, அந்த கூடா நட்பு காரணமாகவா என்னன்னு தெரியல, அவங்க வந்து எடுத்த எடுப்பிலேயே அவர்களைப் போலவே சிந்தித்து இது தவறான செயல்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது தேவையில்லாத ஒரு விமர்சனம். இது வந்து சாதாரணமாக எல்லாரும் எழுதுறது அப்படிதான் எழுதுறாங்க. இந்த சிம்பல் வந்துருச்சுங்கிறது உடனடியாக மாறல. எங்கேயாவது டாக்குமெண்ட்ஸ்ல வேண்டுமானால் இருக்கலாம். நீங்க இன்னும் தமிழ்ல எழுதக்கூடிய இடத்துல ரூவும் ஆங்கிலத்துல எழுதக்கூடிய இடத்துல ஆர்எஸும் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இது இந்தியா முழுக்க பல்வேறு பகுதிகளிலே நடக்குது. ஈவன் ஆந்திரால எழுதுறவங்க தெலுங்குல ரூ தான் போடுறாங்க. இப்படி இப்போ இந்த இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள சமூக ஊடகங்கள்ல எந்தெந்த மொழிகள்ல யார் யாரெல்லாம் போய் எழுதியிருக்கிறாங்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல எங்கேயும் இந்திய இறையாண்மைக்கும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் எதிராக நடந்ததாக கருதுவதற்கு இடமே இல்லை. அது என்ன, அவற்றுல பெரும்பாலான அந்த ட்வீட் எல்லாம் ஆளும் தரப்புல இருக்கக்கூடியவங்க போட்டதுதான். அப்படி
உண்மையில சொல்ல போனா அந்த தேவநகரி எழுத்தை இன்னும் எழுதி நாம் பழகவில்லை, அப்படித்தானே சொல்லணும்.
பழகல பழகல. ஆமா, ஹிந்தியில ரூ போடுற மாதிரி தான் இருக்கு அது.
உம்
ஆ ரே போட்டு உள்ளுக்குள்ள ஒரு இது இழுக்கிற மாதிரி, அந்த இழுக்கிறதுக்கு பதிலா ஒரு கோடு போடுறாங்க, கிராஸ்ல கோடு போடுறாங்க. அது பழக்கம், நமக்கு பழக்கம் இல்லை. அதனால அதனால இயல்பாக அது வரல, அவ்வளவுதான்.
சரி, இன்னைக்கு பட்ஜெட் உரையின் போது நிதியமைச்சர் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசினார். வெறும் இரண்டாயிரம் கோடிக்காக இருமொழி இருமொழி கொள்கையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறோம். ஒன்றிய அரசு தராட்டினா பரவாயில்ல, அதற்கு தேவையான நிதியை தமிழ்நாடு அரசு திரட்டி பள்ளி கல்வி துறைக்கு கொடுக்கும், பயன்படுத்தும் அப்படின்ட்டு. இந்த நடவடிக்கையை ரெண்டு வகையில பார்க்கலாம். நீங்க தரனா பரவாயில்ல, நாங்க நிதி திரட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவது அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய கல்வித்துறையை, மாணவர்களுடைய எதிர்காலம், ஆசிரியர்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கக்கூடிய ஒரு இடைக்கால முடிவு அப்படின்னு பார்க்கலாம். இதுவே இறுதி முடிவாகும் பட்சத்துல தமிழ்நாடு தனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான நிதியை கேட்டு பெறுவதற்கான ஒரு ஒரு தகுதி இல்லாமல் போயிடுச்சா, அவங்களால முடியலையா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு கூட வைக்கப்படும்ல. நீங்க இந்த இரண்டு விமர்சனங்களையும் எப்படி பார்க்கறீங்க?
தமிழ்நாடு வந்து எனக்கு பசிக்கல, நீ சாப்பாடு தரலன்னா பரவாயில்லன்னு ஒரு குழந்தை சொல்லுதுன்னா உடனே அதை இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் பட்னியாக கிடக்க விட்டுருவாங்களா அம்மா? அம்மாவை போல எல்லாரையும் நல்ல ஒரே மாதிரி தான் பார்க்கிறோம் அப்படின்னு எங்கு வந்தாலும் பேசக்கூடிய ஒன்றிய அரசை சார்ந்தவர்கள் அப்படி விட்டுற முடியுமா? இவங்க நீங்க கொடுக்காட்டாலும் பரவாயில்லன்னு சொன்னா நீங்க கொடுக்க வேண்டிய கான்ஸ்டிடியூஷனல்லி நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் வைத்துக் கொள்ள முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்குது. அது போக அவங்க வந்து இந்த பட்ஜெட்ல பொறுத்த வரைக்கும் அவங்க பள்ளி கல்வித்துறைக்கும் சரி உயர்கல்வித்துறைக்கும் சரி கிட்டத்தட்ட ரெண்டும் சேர்த்து ஒரு ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. நாற்பத்தாறாயிரம் கோடி பள்ளி கல்வித்துறைக்கும் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி அந்த ரேஞ்சில் உயர்கல்வித்துறைக்கும் ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த ஃபிகர்ஸ் வந்து கரெக்டான ஃபிகராக இல்லை, ரவுண்டா சொல்றேன். We are committed to our education to our children அப்படிங்கிறதுல இன்னும் தெளிவாக தமிழ்நாடு அரசு இந்த பட்ஜெட் மூலமாக உலகத்துக்கு சொல்லி இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த இதுதான் ஸ்டேட்மெண்ட். வேற பேச்சுக்கள்லாம் பேசுறதை விட இதுதான் ஸ்டேட்மெண்ட். தெளிவாக பள்ளிக்கல்வித்துறைக்கு அத அதற்கான திட்டங்களையும் கூட வரிசையாக நிறைய முன் வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறிவினை விரிவு செய் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு லட்சம் புத்தகங்களோடு கூடிய புதிய நூலகங்களை நிறுவுகிறது டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல, சேலம், கடலூர், திருநெல்வேலியில. அப்புறம் கணினி ஆய்வகங்கள், உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், அப்புறம் திறன் மிகு வகுப்புகள், வகுப்பறைகள்னு வகுப்பறைகளை மேம்படுத்தக்கூடிய திட்டம். இதுல எல்லாத்துலயும் வந்து பூசி மெழுகிறது அல்லது எங்க பண்ண போறோங்கிறத மறைக்கிறது எல்லாம் இல்ல. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து கிளியர் டேர்ம்ஸ்ல எங்க பண்ண போறோம், என்ன பண்ண போறோம்னு போட்டு போட்டு தான் ஒவ்வொரு அறிவிப்பும் அதுக்குள்ள இருக்கு. அது அது வந்து இன்னும் சிறப்பானதாக இருக்கு. எல்லாமே ஊகங்களுக்கு இடம் அளிக்காத வகையில ஓசூர்ல இந்த இந்த விதங்கள்ல ஒரு பூங்கா அப்படின்னு சொல்றாங்க. இது இந்த காரணங்களுக்காக இந்த இந்த டைடல் பார்க் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பெங்களூருக்கு நிகராக ஓசூரையும் வளர்க்கிறது அப்படிங்கிறது இன்டென்ஷன் அதுக்குள்ள தெளிவாக தெரியுது. இப்படியே ஒவ்வொரு பகுதியாக பார்த்து பார்த்து தேவையான தொழிற்பேட்டை, தேவையான ஐடி பார்க்கு அல்லது கல்வி தொடர்பான சேஞ்சஸ் போன்ற விஷயங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் உலகெங்க எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய அறிவையும் நுகர்ந்து தேவையானதை எடுத்துக்கொள்வதற்காக அப்படின்னு இடையில நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த டேப்லெட் அல்லது லேப்டாப் அதையும் வந்து கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கறதுங்கிறத திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி கல்வி தொடர்பாக அடுத்த ஜெனரேஷன் தொடர்பான முழுமையான அக்கறையை வெளிப்படுத்தி பட்ஜெட்ல கல்வி இருக்கு. இன்னொன்று பெண்கள் தொடர்பான விஷயங்கள்லையும் நிறைய கான்சென்ட்ரேஷன் இருக்கு. தமிழ் தமிழர் தொடர்பான பண்புகளை வெளிப்படுத்தும் விதமாகவும் நிறைய நிறைய அறிவிப்புகள் இருக்கு.
இந்த பட்ஜெட்டுடைய மோட்டோ அப்படின்னு அவங்க பயன்படுத்திய வார்த்தை எல்லோருக்கும் எல்லாமும்.
அதனால
இந்த எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற இந்த வார்த்தையை அதற்கு ஜஸ்டிஸ் பண்ற அளவுக்கு தான் பட்ஜெட்டினுடைய அறிவிப்புகள் இருக்குதா? நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
ஆமா, எல்லாருக்கும் எல்லாம்ங்கிற மாதிரி தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா எல்லா தரப்புக்கும் உண்டானவங்களும் இருக்கு. அதாவது அந்த கல்வி உரிமை தொகையில இதுவரை பெறாதவர்கள் புதிய விண்ணப்பங்களை கொடுத்தால் கன்சிடர் பண்றோம்னு சொன்னது கூட அந்த கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாமலேயே அது வந்து ஒரு யூனிவர்சல் ஸ்கீமாக மாறுது. முன்னால ஒரு டார்கெட்டட் குரூப்புக்கு அப்படின்னு இருந்தது, இப்போ வந்து எல்லாருக்கும் பொதுவானதாக மாறுது. அதற்கு பிறகு கவனம் பெறாத சமூகங்களாக பார்த்து பார்த்து எல்லா விஷயங்களையும் செய்யற ஒரு தன்மையும் அதுக்குள்ள தெரியுது. விளிம்பு நிலை மனிதர்களுக்காக அப்படி இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்ன்னு தனியாக இருக்கு. அது கொஞ்சம் மேல வந்தா சிறு குறு தொழில்களுக்கான கடன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் கோடி கடன் வசதிகளை செய்து கொடுப்போம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் பேருக்கான வாகனத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் மானியம் அப்படின்னு ஒண்ணு, அந்த மாதிரி ஒரு செய்தி இருந்தது. இப்படியே செக்மெண்ட் செக்மெண்டாக பார்த்தாலும் எல்லா இடம் எல்லா எல்லா செக்மெண்ட்டுக்கும் கொடுக்கறத கொடுத்துருக்குறாங்க. நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஏரியால விஷயங்கள் இருக்கு. போக்குவரத்து தொழிலாளர்கள் அந்த மாதிரி ஏரியால கொஞ்சம் விஷயங்கள் இருக்கு. தொழிற்சங்கங்கள் ஏற்கனவே முன்வைத்து நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளாக அவை இருக்கு. அது இருக்கக்கூடிய நிதிநிலையை பொறுத்து தான் இருக்குங்கிறது ஏற்கனவே அரசு நிலைப்பாடுகளோட தான் இருந்தது. அது பைபார்ட்ரைட் செட்டில்மெண்ட்ல இருதரப்பு பேச்சுவார்த்தை மூலமாக ஏற்பட வேண்டிய ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின்படி தான் அதை செய்ய முடியும். அதனால அதை இதுல எதுவும் அதை காட்டல. மற்றபடி One for all, all for one, ஒவ்வொருவரும் எல்லோருக்காகவும் எல்லோரும் ஒவ்வொருவருக்காகவும் அப்படிங்கிற கோட்பாட்டை தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி வந்து எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற சொற்களுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த எல்லோருக்கும் எல்லாமே வெளிப்படுத்தும் விதமாகத்தான் இந்த பட்ஜெட்டும் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன்.
இறுதியாக சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன், பாஜக சட்டமன்ற உறுப்பினர், அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் தொடர்பாக அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்து, தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கடனை பத்து லட்சம் கோடிக்கு அதிகமாக உயர்த்தியதை தாண்டி இந்த பட்ஜெட்ல வேற எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டினுடைய கடன் உயர்ந்திருக்கின்றதா? அப்படி உயர்ந்திருக்கும் பட்சத்துல அதை எப்படி பார்ப்பது?
அந்த மாதிரி எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. ஒப்பிட்டு பார்த்து சொல்றாங்களா, இல்ல வந்து வெறும் இந்த கடனுடைய தன்மையை மட்டும் வச்சு சொல்றாங்களா அப்படின்னு. ஒன்றிய அரசு ஒரு மாநிலம் எவ்வளவு கடன் வாங்க முடியும், எந்த அடிப்படையில வாங்கணும், அதற்கு என்ன உச்சவரம்பு எல்லாமே வந்து தெளிவாக வரையறுத்திருக்குது. அந்த வரையறைக்கு உட்பட்டு தான் தமிழ்நாட்டினுடைய கடன் இருக்கு. நிதியமைச்சர் பேசும்போதே சொன்னாரு, ஆறு பர்சன்ட் மக்கள் தொகை இந்தியால தமிழ்நாட்டுல இருக்கு.
தமிழ்நாட்டினுடைய பரப்பு வந்து நாலு பர்சன்ட்ல இருக்கு. ஆனா ஜிடிபி பங்களிப்பு நாட்டின் ஒட்டுமொத்த உற்பத்தியில நம்ம ஒன்பது சதவீதம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டினுடைய நிதி பற்றாக்குறை மூன்று சதவீதமாக குறைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது செலவுக்கும் வரவுக்கும் இடையில உண்டான வேறுபாடு மூன்று சதவீதமாக குறைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஜிடிபியில இருபத்தாறு புள்ளி நாலு மூணு தான் போன முறை வாங்கியிருக்கோம். இந்த தடவை அது it is expected to இருபத்தாறு புள்ளி ஜீரோ ஏழு லெவலுக்குள்ள நின்று போகும். அதாவது தமிழ்நாட்டினுடைய உற்பத்தியில மொத்த மொத்த உற்பத்தியில கடன் வந்து இருபத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் வாங்கலாம்னு ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல இருபத்தாறு புள்ளி சம்திங் தான் வந்திருக்கு. அதனால உச்சவரம்புக்கு உட்பட்டு தான் வாங்கிய கடன்கள் இருக்குங்கும் போது கடன்களை பற்றி இவர்கள் எப்படி சொல்கிறார்கள்? நூறு சதவீதம் ஜிடிபிக்கு நூறு சதவீதம் வரைக்கும் வாங்குற மாதிரி ஒன்றிய அரசு கடன் வாங்குதே, அதை பற்றி இவர்கள் யாரும் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அது அலாமிங்கான சிச்சுவேஷன் இல்லையா என்பது புரியல.
அதே இடத்துல இப்ப நீங்க குறிப்பிட்ட அதே விஷயங்களை குறிப்பிடுறாங்க.
தமிழ்நாட்டு
என்னன்னா, தமிழ்நாடு அரசினுடைய பங்கு வளர்ச்சியில, ஒட்டுமொத்த தேசத்தினுடைய வளர்ச்சியில தமிழ்நாடு அரசினுடைய பங்கு ஒன்பது சதவீதமாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசிற்கு ஒன்றியத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பங்கு நான்கு சதவீதமாக இருக்கு. இது தொடர்ந்து குறைந்திருக்கிறது அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் சுட்டிக்காட்டியதை அஹ் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சுட்டிக்காட்டி ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, ஆஹ் கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியில் கூட்டணியில் இருந்த திமுக இதையெல்லாம் சரி செய்திருக்க வேண்டும் அப்படின்ட்டு ஒரு கடந்த கால திமுக அரசை கா காங்கிரஸ் அரசை வந்து அவங்க சுட்டி காட்டி அவங்களுடைய தவறு அப்படின்றது போல தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சில விஷயங்கள் வந்து ஸ்ட்ரக்சரலி இருக்கா? ஆமா, ஸ்ட்ரக்சரலி இருக்கு. அமைப்பு ரீதியாகவே மாநிலங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ் பொசிஷன், சாதகம் இல்லாத ஒரு சூழல் இருக்குதான்னு கேட்டா ஆமா இருக்குதான். அதுல ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியாங்கிறது எல்லாம் பிரச்சனையே இல்லை. அமைப்பு ரீதியாக சிக்கல் இருக்கு. ஆனால் எந்த சூழலிலும் காங்கிரஸ் அரசு வந்து தமிழ்நாடு அரசோ அல்லது பிற மாநிலங்களுடைய அரசையோ கையை முறுக்கி பார்க்கல. சில விஷயங்கள் எங்களால இப்ப முடியாதுன்னு சொன்னா சரின்னு ஒரு கையில பிடிச்சிருக்கிற கயிறை வந்து லீனியன்டா விட்டுறாங்க. எவ்வளவு தூரம் போயிருவீங்க, கடைசியில கையை பிடி எங்கில தானே இருக்குன்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு, பிரதமர் நரேந்திர Modi பொறுப்பேற்றதற்கு பிறகு மாநிலங்களுக்கு அந்த மாதிரியான வழி தெரியாமல் வேலை செய்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கவே இல்லை. எல்லா இடத்துலையும் வந்து நெரிக்கிற வேலையை, முடக்கிற வேலையை அவங்க செய்து பார்க்கிறாங்க. அதற்கு பின்னால வந்து ஆர்டிகிள் பதினஞ்சுல இல்லாத ஒரு விஷயத்தை பாகுபாடாக வைத்திருக்கிறார்கள். அவங்க வந்து சாதி ரீதியாக, மத ரீதியாக பேசும், வாழும் பகுதி ரீதியாக எந்த வேறுபாடையும் காட்ட மாட்டோம் யார் இடத்துல, இந்திய குடிமக்களிடத்துலன்னு ஆர்டிகிள் பிப்டீன் சொல்லுது இல்ல. இவங்க வந்து வேறுபாடு காட்டுவோம், எங்களுடைய ஆட்சி, எங்களுடைய கட்சிக்கான ஆட்சி, எங்களுடைய கட்சி கூட்டணி வச்சிருக்கக்கூடிய ஆட்சி வரலன்னா நாங்க வேறுபாடு காட்டுவோம், பாகுபாடு காட்டுவோம், மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துவோம் அப்படின்னு அவங்க டிக்ளேர் பண்ணி செய்யறாங்க. இல்லைன்னா அந்த டபுள் என்ஜின் கான்செப்டுக்கு என்ன பொருள்? ஒன்றியத்துல யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்களையே நீங்க தேர்ந்தெடுக்கணும், அதுதான் ரெட்டை என்ஜின் வளர்ச்சி. அது இல்லாம நீங்க யாரை தேர்ந்தெடுத்தாலும் ஒண்ணும் நடக்காது உங்களுக்குன்னு பகிரங்கமாக இங்க வந்து பாஜக தலைவர்கள் மிரட்டி இருக்கிறாங்க. இங்க உள்ள தலைவர்களும் கூட பேசியிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில தான் இந்த மாதிரி விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. கடன் அவங்க சொல்றதுதான் அந்த வரம்புக்குள்ளதான் வாங்குறாங்க. ஒப்பீட்டளவு, அதாவது வெறும் நம்பரை மட்டும் பாக்குறாங்க. இந்த நம்பர்ல வந்து ஜிடிபியும் ரைஸ் ஆயிருக்கும்ல. பத்து வருடத்திற்கு முன்னால அல்லது ஐந்து வருடங்களுக்கு முன்னால அதிமுக ஆட்சியில ஒரு ஒரு லட்சம் வாங்கியிருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொபோர்ஷனேட்டா ஸ்டேட்ல இருந்து ஒட்டுமொத்த உற்பத்தியும் குறைவாக இருக்கும். அதுல இருபத்தைந்து சதவீதம் அல்லது இருபத்தி ஆறு சதவீதம்ங்கிறது அந்த அமௌண்ட் வந்திருக்கும். இப்போ ஒட்டுமொத்த உற்பத்தியும் நிறைய அதிகரிச்சிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கடன் அதே அதே பெர்சன்டேஜ் இருபத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் வாங்கலாம்னு ஒன்றிய அரசு ஏன் சொல்லுது? அந்த இருபத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் போனா ரீபேமெண்ட்ல எந்த ப்ராப்ளமும் இருக்காது, ஒன்றும் பெரிய அளவுல குடிமூழ்கி போய்விடாது, வானம் இடிந்து கீழே விழுந்துராது, சமாளித்து விடலாம், திரும்ப படிப்படியாக ரீபே பண்ணிட்டு மேலவும் வர முடியும் அப்படிங்கிற ஒரு எல்லையை வகுத்து சயின்டிபிக்கா தான் அந்த பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதற்குள்ள இருக்கக்கூடியதை இவங்க ஏன் கடன் வாங்கிட்டாங்கன்னு பெருசா சொல்றாங்க. இந்த கால வளர்ச்சியில ஒட்டுமொத்த உற்பத்தியும் வளர்ந்திருக்கிறது என்பதை மறைத்து விட்டு இப்படி ஒரு பேச்சை பேசுவது அப்படிங்கிறது அதுவும் ஒரு தவறான கிரவுண்ட்ல நின்னுதான் திமுக விமர்சிக்கிறாங்க. அந்த உண்மையை திமுக எடுத்து சொல்லிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இவங்களுடைய சார்ஜுக்கு வந்து கிரவுண்டே இல்லாம போகுது இல்ல, தகர்ந்து போகுது, அடித்தளம் தகர்ந்து போகுது. அப்படி தவறான அடித்தளங்கள்லயே நின்று திமுக மீது இவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள்னு தான் எனக்கு தோன்றுகிறது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி அசீஃப், வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.